So Bigg Boss midnight லைவ்ல ஏகப்பட்ட விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணப்பட்டது. ரவீந்தர் கூப்பிட்டு ஒரு பக்கம் விஷாலுக்கு பயங்கரமான அட்வைஸும், அதில் குறிப்பாக சௌந்தர்யா தர்ஷிகா மேட்டர் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருந்தார். அது ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. ஜாக்லின் விசஸ் சௌந்தர்யா ஒன்று சேர்ந்துருக்காங்களா, இல்லை இப்படியா இல்லை இப்படியா அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அடுத்து முத்துக்குமரன் மற்றும் தீபக் இடையே ஒரு பேச்சுவார்த்தை அதெல்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ரவீந்தர் பவித்ரா இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கான தகுதி என்ன தெரியுமான்ற மாதிரி பல விஷயங்கள்லாம் பேசியிருக்கார். அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா நல்லா இருக்கும். மறக்காம லைக்கு போட்டுருங்க மக்களே. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ரவீந்தர் வந்து அங்கே லிவிங் ஏரியா முன்னாடி உட்காந்துட்டு பேசுறாங்க. இந்த வீட்டில் நீங்க எல்லாம் என்னமோ ஏதோ பண்ணிட்டு வந்தீங்கடா டே, இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க. ஆனால் பவித்ரா இவ்வளோ தூரம் சஸ்டெயின் பண்றதுக்கு என்னன்னா அவ ஒரு ட்ரூ சோல் அப்படின்ற மாதிரி. ஐ மீன் என்னன்னா அவர் நல்ல பொண்ணு, அந்த கேட்டகரியில தான் அவன் வந்திருக்கா. நீங்க எல்லாம் ஏதோ பண்ணிட்டு வந்தீங்க, அந்த ஒரு கேட்டகரியில வந்தவ அவ மட்டும்தான், அவளுக்குன்னு ஒண்ணு இருக்கு, அவளுக்குன்னு ஒண்ணு அமையுது அப்படின்ற மாதிரி சொல்லி பவித்ரா பத்தி. ஏன்னா பல பவித்ரா எப்படி வரான்னு பல டவுட்டுகள் இருக்கும்ல. பிளேயர்ஸ் எல்லாம் போறாங்க, ஆனா பவித்ரா மட்டும் இருக்கா அப்படின்னும் போது அவ ஏதோ ஒண்ணு பண்ணியிருக்கா. அவகிட்ட சிம்பிள்ரா, அவளை போய் பேச சொன்னா இதெல்லாம் பண்ண சொன்னா பண்ண மாட்டா, அவ பாட்டுன்னு இருப்பா. ஆனா அவ கிட்ட போய் ஒரு டாஸ்க்குன்னு கொடுத்து பாரு, டைன் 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 வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விடுவா, பயங்கரமா பண்ணுவா. அதுதான் அவங்களோட மிகப்பெரிய பிளஸ். அது அவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இவ்வளவு தூரம் சஸ்டெயின் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுன்றதை முத்துக்குமார் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு டிஸ்கஷன் போகுது. இது முடிஞ்ச உடனே என்ன பண்றாங்க, அங்க இருந்து முத்து பின்ன இதுல கார்டன் ஏரியா போயிட்டு தீபக் கிட்ட பேசுறாரு. தீபக்கும் முத்தும் பேசும்போது பல விஷயங்கள் டிஸ்கஸ் பண்றாங்க. அப்ப தீபக் சொல்றாரு, என்ன எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா சேஃப் பிளே சேஃப் பிளேன்றாங்க, அது வந்து நான் ஸ்மார்ட் பிளேவா தான் பாக்குறேன். நான் தேவையில்லாம போயிட்டு எனக்கு ஒரு விஷயம் நடந்ததா அதை அன்னைக்கே சார்ட் அவுட் பண்ணி முடிச்சிடணுன்றதான் நான் பாக்குறேன். அதை விட்டுட்டு பாத்தீங்கன்னா தேவையில்லாம மூக்க நுழைக்கிறது, இது பண்றது இது பண்றதெல்லாம் என்னால பண்ண முடியாது. அதெல்லாம் எனக்கு சுத்தமா செட் ஆகாது. எனக்கு என்ன தோணுதோ அதான் நான் பண்றேன், இதுதான் என்னோட லெவல் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசுறாரு. கரெக்ட் தானே, நீ பண்றதுதான் தப்பு, கரெக்ட் தானே, அது உன்னோட பெர்ஸ்பெக்டிவ், இதுதானே மெச்சூர் ஹேண்டிலிங்ன்ற மாதிரி முத்துக்குமரன் சொல்றாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா, டேய் இதுல எதனா தப்பு இருந்தனா நான் மாட்டிருப்பேன், வீட்டுல என்னை வச்சு செய்வாங்கடா, என்னை பொறுத்தவரையும் நான் வந்து சாட்டிஸ்ஃபைடா இருக்கேன், இவ்வளவு தூரம் நான் பண்ணி வந்துடுறேன்னா எனக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சது மூலியமா நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்னு தான் பாக்குறேன். இதுல நான் வந்து திருப்தியா இருக்கிறதுக்கான காரணம்னா, என் ஒய்ஃப் வந்து நான் மாறணும்னு சொல்லிட்டு இருந்தவ இப்ப அவ மாறிக்கிறேன்னு சொல்ற அளவுக்கு போயிட்டான். என் பையனை பெருமையா வச்சிருக்கேன், சிங்கத்தை பெருமையா வச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி எனக்கு நிறைய பேரை பெருமை ஆக்கிற ஒரு தருணங்கள் கிடைச்சிருக்கு. இத்தனை 25 வருஷமா எனக்கு கிடைக்காத பல விஷயங்களும் சரி, கிடைக்காத பல அனுபவங்கள்லாம் இந்த வீட்டுக்குள்ள கிடைச்சிருக்கு. அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் லேர்னிங் எனக்கு ஒரு லைஃப்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கி இருக்குன்னு நான் பாக்குறேன். இது ஒரு பெரிய பொக்கிஷம் மாதிரி பேசுறேன் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. ஒரு வேளை இதுல எதுனா தப்பா இருந்ததுன்னா நான் எத்தனை பேருக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்கு தெரியுமா, அவ்வளவு கஷ்டம் இருக்கு அப்படின்ற மாதிரி தீபக் பேசுறாரு. உனக்கு என்னடா, நீ யாருக்கு பதில் சொல்லணும், உனக்கு அப்பா அம்மா தானே சொல்லணும், வேற யாருக்கிட்டையும் சொல்ல இல்ல, சொசைட்டிக்கு சொல்ல வேண்டியது. டேய் சொசைட்டியை விடுறா, இவங்களுக்கு தான் சொல்லணுன்றதான் மெயின், அதை மட்டும் தான் நீ பாக்குற. எனக்கு இவ்வளோ பெருசு இருக்கு, பல பிரச்சனைகள் இருந்திருக்குன்னும் போது கரெக்டு தானே நீ சொல்றது, கரெக்டு தானே. எனக்கும் ஒரு வேளை கல்யாணம் இருந்தா நான் அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கணும், பட் ஓகே அப்படின்ற டிஸ்கஷன் இங்க ஒரு டீட்டெயிலாக போயிட்டு இருக்கு.
இந்த ஒரு டிஸ்கஷன் இதை அப்படியே கட் பண்ணணும்னு வச்சுங்களேன். அப்படியே மெயின் டோர் முன்னாடி உக்காந்துக்கிட்டு ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யா, அப்போ வந்து சௌந்தர்யாக்கு ஏதோ ஒரு விஷயம் தோணி இருக்கு போல. வந்த உடனே என்ன பண்றாங்க, ஜாக்லின் கிட்ட பேசுறாங்க. நீ பேசும்போது அடிக்கடி கோச்சிக்கிறல, நான் பேசினா ஏதாவது எனக்கு கோச்சிக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு, இதெல்லாம் இருந்தது, அதனால என்ன பண்ணுவோம், நான் வெளியே போயிட்டு ஃப்ரெண்ட்ஷிப் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. இதுல சௌந்தர்யாக்கு என்னன்னா ஃப்ரெண்ட்ஷிப் தேவைன்னா வச்சுக்கிறாங்க, தேவையில்லைன்னா தூக்கிக்கிறாங்கன்றது தான். அது அவங்களே ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல தான் இருக்காங்க. ஓகே, இதுல என்ன வந்து பாத்தீங்கன்னா, நான் பின்னாடி பேசுறேன்னு சொல்லி எங்க அம்மாலாம் சொல்லும் போது எனக்கே ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, நான் என்ன பண்றேனே தெரியல. ஆனா அந்த வேலை யோசிக்கிறேன்னா இல்லையனே எனக்கு புரியல. என்னது பின்னாடி பேசணும்னு சொல்லியாச்சு, அதை அவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்கன்றாங்க. ஆனா மேடமுக்கு கடைசி வரையும் நீங்க பண்ணது புரியலன்றதான் யதார்த்தமான பாயிண்டா இருக்கு. ஓகே, ஸோ இதுல கேம்ல நான் ஃப்ரெண்டா பாக்குறதா இதுவா பாக்குறதுனே கன்ஃபியூஷனா இருக்குன்றாங்க. அப்போ உங்களோட தப்பு தானேங்க, நீங்க ஃப்ரெண்டா பாக்குறீங்களா கேமா பாக்குறீங்களா, அது உங்களோட கன்ஃபியூஷன். அந்த இடத்துல எதுவுமே ஜாக்லின் அதுக்கு ஒரு பொறுப்பு எடுக்க முடியாது இல்லையா? அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு பேகேஜ் இருக்கு, நீ கேம்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கியா, அதெல்லாம் இருக்கியா, அதனால உங்ககிட்ட எதிராக பேசும்போது எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆயிருச்சு அப்படின்றத ஒரு பக்கம் டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. உனக்கு நீ எமோஷனலா பிரேக் டவுன் ஆகும்போது கூட நான் வந்து உன்னால கன்சோல் பண்ண முடியல, என்னால் எதுவுமே அதை ஓப்பனா பண்ண தெரில, அந்த மாதிரி தான் இருக்கு. என்னை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் வந்து லாங் டைம் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தாதான் வரும்ன்ற மாதிரி சொல்லிட்டு, அன்னைக்கு நீ ஒரு நாள் அழுதப்ப எனக்கு அந்த கனெக்ஷன் வந்துருச்சு, எதா இருந்தாலும் ஓப்பனா சொல்லிடுவேன் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள்லாம் சொல்லிட்டு நாமினேஷன் ப்ராசஸ் டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றாங்க. எப்ப சௌந்தர்யா ஒரு 3-4 நிமிஷம் பேசியிருப்பாங்க. ஜாக்லின் நான் சொல்றேன், நீ சொல்லிட்டியா, பேசி முடிச்சிட்டியா, நீ சொல்றது நான் பேசினால இப்ப நான் பேசுறதை கேளுன்னு. இவ்வளவு நேரம் பேசுவேன்னு தெரிஞ்சுதா சவுண்டு, அப்பெல்லாம் இல்லைல்லன்ற மாதிரி பேசிட்டு, இங்க பாரு, நான் உங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்து ஓட்டை பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகல, எனக்கு ஒரு கனெக்டிவிட்டி ஆச்சு, என்ன மாதிரி இன்செக்யூரிட்டி இஷ்யூ உனக்கு இருந்தது, அதை பேஸ் பண்ணி தான் நான் கனெக்ட் ஆனேன், இதெல்லாம் தான் ஆச்சு. அதுல வந்து நீ சொல்றல, உன்னை பார்த்து யாராவது ஒரு 4 பேர் குற்றச்சாட்டு வந்தா உனக்கு ஹிட் ஆகுதுல, அப்போ உனக்கு ஒரு விஷயம் கஷ்டமாகுதுல, அதே மாதிரிதான் நீ சொன்னாலும் சரி யார் சொன்னாலும் சரி அந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறது சொல்ற இது எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது சவுண்டு. நீ சொல்ற நான் நிறைய பேசுறேன், நான் நிறைய பேசுறேன், நீ புலம்பு போதெல்லாம் நீ எவ்வளவு பேசுற தெரியுமா, என்ன சொல்ற, நீயும் அதிகமா தான் பேசுற, நீயும் அந்த மாதிரி பல விஷயங்கள் பேசுற அப்படின்றத ஓப்பனா உடைக்கிறாங்க ஜாக்லின். உடைச்சதுக்கு அப்புறம் நான் உன்னை விட்டு 4 வாரம் 3 வாரம் விலகி தான் இருக்குங்க, ஃப்ரெண்ட்ஷிப் பாதிக்குதுன்னு தான் நான் தூரம் போய் உட்காந்துருக்கேன். ஆனா நீ திருப்பியும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எடுத்துன்னு வந்து பேசும்போது எனக்கு புரியல, நீ தான் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் விட்டு கொடுன்னு பேசுற, அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் ஏன் விட்டு கொடுக்குறேன்னு பேசுற, என்னதான் புரிஞ்சுக்கிறது, நான் என்னதான் எடுத்துக்கிறது சௌந்தர்யா, நீங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அது இல்லடி, நானே வந்து எப்படின்னா டாஸ்க்ல தான் ஃப்ரெண்ட்ஷிப் என்ன, இதுல ஃப்ரெண்ட்ஷிப் இல்லைன்னு, இவங்களுக்கு எதுல ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும் எதுல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கக்கூடாதுன்னு அவங்களே ஒரு கிளாரிட்டியா எடுத்துட்டு வர சொல்லுங்க. கேட்டா விலகி போன ஜாக்லினால இவங்க கேம் பாதிக்குதுன்னு வாங்க விட்டா, ஜாக்லின் விலகி போயாச்சு இன்னும் கேம் பாதிக்குதுன்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் பேசிட்டு ஒரு கன்க்ளூஷனுக்கு வராங்க ரெண்டு பேருமே. ஜாக்லின் ஓப்பனா சொல்லிட்டாங்க, இப்போ நான் 3 வாரமா இருக்கேன்ல, அதே மாதிரி இருந்துட்டு போயிடறான், இது இருந்துட்டு போறேன். இதுக்கப்புறம்லாம் வந்து உங்ககிட்ட நான் நிறைய பேச முடியாது, எனக்கு அந்த ஒரு கனெக்ட் வர மாட்டேங்குது, எனக்கு எதுவும் முரண்பாடா இருக்குது இது. ஸோ நீ எதா இருந்தாலும் கேம் விளையாடுறதா விளையாடு, எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடு, உனக்கு எதனா ஒன்னா நான் வந்து நிக்கிறேன் சவுண்டு, அவ்வளவுதான் சவுண்டு, இதுதான் என் கேம். தப்பு பண்ணா நான் உங்ககிட்ட வந்து டேரக்டா சொல்லிடுவேன், உனக்கு எதனா இதுவாச்சுன்னு நான் வந்து சொல்லிடுவேன், இதுதான் இருக்கேன், விலகி இருக்கலான்ற மாதிரி ரெண்டு பேருமே இப்படி பிரிஞ்சு இருக்கலாம் அப்படின்றத ஷார்ட் அவுட் பண்ணி முடிச்சிட்டாங்க. இதுல சௌந்தர்யா என்னன்னா, உன்ன மாதிரி தான் நானும்ன்றதை புரிஞ்சுக்கிறேன், உனக்கு எப்படி ஒரு விஷயத்த சொன்னா கோவம் வருதோ அதே மாதிரி தான் எனக்கும் வருது, கடைசியில பாத்தீங்கன்னா உன் பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து யோசிக்கும் போது தான் உன்னை பத்தி புரிஞ்சுக்க முடியுதுன்ற மாதிரி பேசி கன்க்ளூஷன் முடிச்சிட்டாங்க. அடுத்து இங்கே கட் பண்ணோம்னா அப்படியே பெட்ரூம்ல வருது. பெட்ரூம்ல வந்து ரவீந்தர் வந்து யாரு விஷால் கிட்ட சௌந்தர்யாவோட இஷ்யூ பத்தி கேட்கிறாரு. நீ என்ன ஆச்சு எப்படி ரியலைஸ் பண்ணும்போது விஷால் சொல்லிட்டான், எனக்கு அப்ப தெரியும் கில்லர் காயின் டைம்ல அது ஒரு விஷயமா நான் பேசிட்டேன், அது தப்பு தான். ஆனா சௌந்தர்யா கிட்ட நான் இப்ப ரீசெண்டா பழகுற பழக்கம் பாத்தீங்கன்னா, நானே இப்படி பேசிருக்கேன், எனக்கு வருத்தம் ஆயிட்டு எனக்கு கில்ட் ஆயிட்டு தான் அவங்க கிட்ட போய் பேசினேன், சாரியும் கேட்டேன்ற மாதிரி சொல்றாரு. எனக்கு அந்த லட்டு வந்து சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு அதுதான் புரிஞ்சுது, எனக்கு அதனாலதான் நான் போய் சாரி கேட்டேன்னு சொல்லிட்டாரு. அடுத்து தர்ஷிகா மேட்டர்லுமே வந்து பாத்தீங்கன்னா அது வந்து இல்லைன்னு தெளிவா சொல்லிட்டாலுமே நான் வந்து அவங்களுக்கு இடம் கொடுத்துட்டேன். நான் இடம் கொடுத்தது தான் பெரிய பிரச்சனையாயிருச்சுன்றது எனக்கே ஒரு பாயிண்ட்ல புரிஞ்சிருச்சு. ஒரு மாதிரி ஃபீல் ஆயிட்டேன்னும் போது ஒரு பக்கம் உடைக்கிறார், எப்பா நீ ஃபீல் ஆனது இதெல்லாம் கரெக்ட் தான், நீ ஸ்பேஸ் கொடுத்தது எல்லாம் நியாயமான இதுதான் பண்ணியிருக்க, அது தப்பு தான். ஆனா வெளியே போயிட்டு அங்க ஒண்ணு பண்ணாங்கல்ல தர்ஷிகா, அது வேற மாதிரி ஒண்ணு போயிருச்சு. அவங்க வந்து ஒரு விஷயம் பண்ணி அது வேற மாதிரி எலிவேட் ஆயிட்டு வேற ஒரு டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கு, அதுதான் உனக்கு ஒரு விஷயமா இருக்கு. இதனால உன் இமேஜே காப்பாத்துற நிலைமையில கொஞ்சம் இது அது கரெக்ட் கான்சியஸா இருக்க வேண்டிய சுச்சுவேஷன்ல இருக்கு, அதை நீ பார்த்து ஹேண்டில் பண்ணிக்கோ, இதுல தெளிவா புரிஞ்சுக்கோ. அவங்க ரெண்டு பேர் உள்ள வந்து உன்னை புரிஞ்சிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறது தப்பு, நீ அந்த ஒரு புரிதலை வெளியே போய் பார்த்தாதான் உனக்கே என்ன புரிதல் தெரியும்ன்ற மாதிரி அந்த இன்ஃபர்மேஷனுமே கன்வே பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் விஜய் விஷால் ஜாக்லின் கூட நடந்த ஃப்ரெண்ட்ஷிப்பையும் பத்தி அவர் ஒரு விஷயத்தை கேட்டார். யாருக்கிட்ட நீ ஒரு விஷயம் தோணி சாரி கேட்டிருக்கணும், அது யார்கிட்ட நான் ஃபீல் பண்ணிருக்கேன், அவங்க கிட்ட பேசாம இன்ன வரையும் வச்சிருக்கேன் யாரு அப்படின்னும் போது ஒரு பக்கம் ஜாக்லின் நான் சொல்லிட்டாரு. ஜாக்லின் சொல்லிட்டு ஜாக்லின்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் எனக்கு உருவாச்சு. போன வாரம் அந்த ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் பேசி என்னோட ஃபிளாஸு நான் எங்கெல்லாம் தப்பு பண்றேன்றத ஜாக்லின் ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் என்கிட்ட கொடுத்திருந்தா அது வந்து என் கேமுக்கும் யூஸ்ஃபுல் ஆச்சு, அவளுக்கும் கிளாரிட்டி கொடுக்கறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் ஆச்சு. எனக்கு ஒரு நல்ல 15 நிமிஷமா இருந்தது. இது வரைக்கும் ஜாக்லின் கூட இவ்வளவு நாள் பேசினது இந்த மாதிரி 15 நிமிஷம் பேசினதுல அது எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நிமிடங்களா இருந்துச்சுன்ற மாதிரி விஜய் ஷேர் பண்றாரு. உடனே எனக்கே அதான் டவுட் வந்துச்சுடா, நீயும் ஜாக்லின் அடிச்சிட்டு இருந்தீங்க, கடைசியில எப்படா ஒண்ணு சேர்ந்தீங்கன்னு டவுட் இருந்தது. ஓ கடைசியில இது ஒரு பேசி ஒரு சொல்யூஷன் வந்திருக்கான்றதே இப்பதானே நீ சொல்லி தெரியுதுன்ற மாதிரி சொல்லிடுற. அதுக்கப்புறம் முத்துக்குமரனை வச்சு கலாய்ச்சிருப்பாங்களே, தலையில தட்டி உட்காந்துருப்பேன், பேக்கரி மண்டையா ஏதோ ஒன்று பல விஷயங்கள்லாம் பேசியிருப்பாங்களே, அதெல்லாம் கூட என்ன நடக்குதுன்னு பாத்துக்கலாம். நீங்க சின்னதா பேசுற சின்ன விஷயங்கள்லாம் கூட வெளியே வேற மாதிரி ரியாக்ட் நடக்கும், இதெல்லாம் நடக்கும்ன்ற மாதிரி எலாபரேட்டா டாபிக்லாம் டிஸ்கஷன் போது கிட்டத்தட்ட அவரும் விஷால மட்டுமே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல பேசியிருப்பாங்க போல. நானும் எவ்வளவுதான் ஞாபகம் வச்சுக்கிட்டு பேசுறது. ஸோ இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்த நிகழ்வுகள். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.